ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஆவணி மாதத்தில் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்ம வீட்டிற்கு சென்று ஆட்சி நிலையை அடைகிறார். ரொம்ப அருமையான மாதம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் பதினோராம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பில் இருக்கக்கூடிய மாதம். அப்போ இது யார் யாருக்கு நன்மைகளை செய்ய போகுது, இந்த ஆவணி மாதம் யாருக்கு ஆக்கமான பலன்களை அதிர்ஷ்டமான பலன்களை தரவிருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் பின்பற்றுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்களே வந்து அடையலாம். பர்ஃபெக்டாக செய்யணும். அதை வந்து நம்பிக்கை தன்னம்பிக்கையோடு செய்யும்பொழுது இது தன்னம்பிக்கையும் மே ஒரு நம்பிக்கையும் தான் அந்த பரிகாரத்துக்கெலாம். அது மெய்யன்போடு பக்தியோடு செய்யணும். அதெல்லாம் முழுமையாக பலனளிக்கும். எல்லாம் எளிமையான பரிகாரங்கள் தான். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு அக்னி நட்சத்திரம் வருதுன்னா நம்மனா அந்த அக்னி நட்சத்திரத்தை நிறுத்த முடியுமா? குடையை பிடிச்சிட்டு போகும்போது அந்த வெயில் தாக்கம் குறையும். அதுதான் வழிபாடு. டெய்லியும் வந்து இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட பா பார்த்துக்கிறதுக்கு. அதனால் இறைவனை வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்த்து நம்ம வெற்றி காண் கண்டு வரலாம். அதே போல் இந்த மாதம் வந்து இந்த சூரியன் சனியுடைய இணைவு எல்லா முதல்ல வந்து பெரியவங்களை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெரியவங்களுக்கு வந்து பணிவுடன் இருந்து அவங்க மனம் கோணாமல் நடக்கும்பொழுது இந்த சூரியன் சனி இணைவு வந்து நம்மளுக்கு நல்ல சிறப்பான பலன்களையே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இணைவுன்றதை விட தொடர்பு, சனியும் சூரியனும் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. தொழிலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொடுத்துரும். உறவுகள்கிட்ட பெரியவங்க கிட்டலாம் நம்ம மதிப்பு மரியாதையாக நடந்து கொள்ளணுன்றதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். பதிவை விளக்கமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு கால சக்கரத்தின் ரெண்டாம் வீட்டில் ஒரு குருமங்கள யோகத்திலேயே ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஆரம்பத்தில் நமக்கு புதன் வக்ரமாகி கடகத்தில் இருப்பார். வக்ர நிவர்த்தி வந்து பன்னெண்டாம் தேதி ஆகி பத்தொன்பதாம் தேதி அவரும் சிம்மத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சியாகி அவர் சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். கால சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி. அப்போ குலதெய்வத்தை வணங்கணும், அதுவும் குடும்பத்தோடு போய் வணங்கணும். அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பதிவுகள்லையும் சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் உங்களுக்கு வந்து இதை நினைவுபடுத்தி கொள்ளுங்க. சூரியன் ஆன்ம காரகனை பலப்படுத்திட்டோன்னா எப்பேற்பட்ட சூழலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி சூரியன்லாம் பாசிட்டிவாக இருக்கவங்ககிட்டலாம் நம்ம போய் பேசிட்டு வந்தாலே நம்மளுக்கே வந்து ஒரு உத்வேகம் தன்னம்பிக்கை வந்துடும்.
நமக்கு கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் வந்து சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு, மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து சூரியனுடன் இணைந்திருக்கிறார். அவரே வந்து எட்டு தேதிக்கு அப்புறம் கன்னிக்கு சென்று நீசமடைவார். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுக்கிரன் இங்கே வந்து அவருடைய தாக்கத்தை வந்து குறைச்சிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு தனுசுல சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிக்கும் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களையும் எப்படி அவங்க வந்து பக்குவமாக கடந்து வரணும் என்பதையும் தெளிவாக காணவிருக்கிறோம். துலா ராசி துலா லக்னத்திற்கான ஆவணி மாதத்தில் நடைபெறும் ஆக்கமான பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து அருமையான காணலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசி கால சக்கரத்தின் ஏழாம் இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது பஜார் ராசி. வீட்டில் இருக்கிறத விட வெளியில் இவங்க வரும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆகக்கூடியவங்க. வாழ்க்கையை வந்து சீர்தூக்கி பார்ப்பதுலேயே இவங்க காலம் போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சித்திரை மூணு நான்கு, சுவாதி நான்கு பாதங்கள், நமக்கு விசாகம் மூன்று பாதங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். துலா ராசிக்கு ராசி அதிபதி இந்த மாதம் வந்து ஆரம்பத்திலேயே பதினோராம் இடத்துல இருக்கிறார். சூரியன் இந்த மாதம் முதலும் பதினொன்றில் இருக்கும். சூரியன் பதினொன்றில் இருக்கும் பொழுது நம்ம எந்த காரியத்தை எடுத்தாலும் ஜெயமாகும். அதற்கேற்றாற் போலே இவங்க பத்தாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பார். செவ்வாய் வந்து எட்டில் இருந்தாலும் நமக்கு ஒரு வாரத்தில் வந்து அவரும் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு சென்று அமைஞ்சிடுவார். அவர் தொழிலுக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல தான் அமைஞ்சிருக்கார். இந்த மாதம் நீங்கள் தொழிலுக்காக ஏதாவது முயற்சி பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி பண்ணி எதுவும் வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலுக்கான ஒரு பிரயாணம், அந்த பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக கை கொடுவது, ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெனிஃபிட் பலன்கள் வந்து கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி முயற்சி போட்டேன், நான் எப்போயோ வந்து அந்த இன்டர்வியூக்கெலாம் போயிட்டு வந்தேன், இந்த நேரத்தில் வந்து எனக்கு கொடுக்குறாங்க, ஒரு ஆறு அஞ்சு மாதம் ஆச்சுங்க, திடீர்னு வந்து என்னை கூப்பிடுறாங்க அப்படிலாம் பூரித்து ஸ்லாக்கித்து போகக்கூடிய அருமையான பலன்கள் நடைபெறும். அடடா எனக்கா இப்படிலாம் நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னு. ஏன்னா ரொம்ப வந்து உடல்நிலை பாதிப்பால் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம். எட்டில் குருக்குனால அவர் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி தசாபதிலாம் ஒரு சிலருக்கு சரியில்லாமல் இருக்கும்போது உடல் உபாதையை மட்டும் அங்கே கொடுத்துட்றாரு. மற்றபடி பணம், ஒரு சமூகத்தை நல்ல மதிப்பு மரியாதை அங்கீகாரம், வேலையே இல்லாதவங்களுக்கு கூட ஒரு வேலை கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் அருமையாக போயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிணக்குகள்லாம் நீங்கிடும். கணவன் மனைவி இந்த மாதம் வந்து உனக்காக நான் எனக்காக நீ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு மழை பொழிவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஊடல்லாம் கலைந்து இப்போ கூடலாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும். இதெல்லாம் வந்து மாதம் முன்னாடி வந்து எல்லா வேலையும் நல்லா அருமையாக வந்து பார்த்துடணும். வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அந்த காதல் விஷயத்தை சொல்கிறது, பேசுறது, அதற்கான வந்து ஒரு சம்மதம் வாங்கிறது, இதெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோவத்தை மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிக்கோங்க. எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்றத மட்டும் வந்து கொஞ்சம் நம்ம நெளிவு சுழிவாக பக்குவமாக வந்து நம்ம அப்படியே வந்து அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டால் போதும். மற்றபடி அதே போல் அந்த தொழில் விஷயங்களில் பார்ட்னர்ஸ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதை பேசி வந்து நம்ம கலந்து பேசி அதில் வந்து முடிவெடுத்துடணும். அவசரப்பட்டு எதுவும் அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாற்றி விடக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். பத்திரம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் அந்த டெண்டர் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துருங்க. உங்களுக்கு அனைத்துக்குமான அரசு சம்மந்தப்பட்ட அனைத்து பணிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு அரசு துறையில் வேலை பார்க்குறோம், இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறோம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பதினொன்றில் வந்து உங்களுக்கு அந்த பாக்கியம், என்னுடைய லாபம், என்னுடைய சந்தோஷம், என்னுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் எனக்கு சிறப்பாக கிடைக்கணும்னா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய வழிபாடு தவறாமல் செய்யுங்க. வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் வந்து சூரிய வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாமே ஜெயந்தான். எந்த காரியம் எடுத்தாலும் ஜெயந்தான் உங்களுக்கு. சூரியன் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகணும்னா நீங்கள் இதை பண்ணணும். இந்த காலகட்டம் வந்து குழந்தைங்க கிட்டலாம் ரொம்ப ஒரு கடுமையை காட்டாதீங்க, ஒரு வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாதீங்க. பசங்க வந்து பெற்றோர்கிட்ட, தாய் தந்தை கிட்டலாம் எந்த ஒரு கடுமையான அணுகுமுறையும் வேண்டாம். கலத்திரத்துக்கிட்டேயே இந்த மாதம் வந்து விட்டு கொடுத்து போயிடுவது ரொம்ப சிறப்பு. என்றைக்குமே வந்து தாய் தந்தை கலத்திரம் இதெல்லாம் நம்ம கர்மாவின் அடிப்படையில் தான் அமையிறது. நம்ம கேட்டு நம்ம தாயாவோ தந்தையாகவோ நம்ம கலத்திரமாகவோ வரதில்ல. இந்த சூரியன் சனி தொடர்புலாம் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அந்த தந்தை சொல்கிறத வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியாது. அவங்க வந்து நம்ம எது சொன்னாலும் அவங்களும் வந்து புரிஞ்சிக்க முடியாது. ரெண்டு பேருக்குமே ஒரு ஆர்குமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். சண்டை வரும், அதுக்கப்புறம் சேர்ந்துக்குவாங்க. ஆனால் அந்த தந்தை இல்லைன்னா அந்த மகன் தேடுவார், அந்த மகன் இல்லைன்னா தந்தை தேடுவார். இப்படி ஒரு பாசப்பிணக்கு பாச போராட்டம் போகும். அதுக்கு நம்ம விட்டு கொடுத்து போயிடலாம்ல. அவர் மனசை கஷ்டப்பட்டு இறந்து போயிட்டு அமாவாசைக்கு சாப்பாடு வைக்கும்போது காக்கா வரலன்னு காக்கா பின்னாடி ஓடுவோம். ஐயோ எங்கள் அப்பா எடுக்கல, எங்கள் அம்மா எடுக்கல. அது உயிரோடு இருக்கும்போதே அவங்ககிட்ட நம்ம வந்து நல்லா ஒரு பாசமாக போயிடலாம்ல. போகும்போது அந்த இது வந்து நம்மளுக்கு சிறப்பாக வேலை செஞ்சிடும் இல்லையா? இந்த காலகட்டம் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு நல்ல வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாம் ஒரு பிராண்டடாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் சார்ந்த ஒரு பொருட்கள் வாங்குறது, ஒரு டாடா ஸ்கை இதெல்லாம் வந்து வீட்டில் மாற்றுறது, ஒரு டெலிவிஷன் வாங்குறது, அதே போல் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்கள், ஏசி, நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு என்ன வேணுமோ அந்த பொருட்களை நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வாங்குவது, ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கையெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பெண்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து உங்களுக்கு புதுமையாக புது ஆடைகளை வாங்கி நீங்கள் உடுத்தி கொள்ளும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மனநிறைவு இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பையே இது பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் நல்லா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இப்போ தங்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில் அது பன்னெண்டு டு ஒன்று வரும். அதில் வாங்கும்போது உங்கள் வீட்டில் வந்து தங்கம் நிறைய சேரும், சேர்ந்து கொண்டே வரும். பணம் சேர்ந்து அது வந்து ஒரு நிறைவாக இருக்கும்லாம். ஒரு அடகுக்கெலாம் போகாமல் தங்கம் வந்து நமக்கு பாதுகாக்கப்படும். அதே போல் ஒரு கடனை அடைக்கணும், இப்போ கடன் பிரச்சனை எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் ஒன்று டு ஒன்றரைக்குள்ளே அந்த கடனில் ஒரு பகுதியை ஒரு நூறுரூவா கூட எடுத்து வச்சுட்டு இந்த கடனை நான் முழுமையாக அடைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கும்போது அந்த கடனும் அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து கலத்திரத்துக்கிட்டேயோ தாய் தந்தைக்கிட்டேயோ நம்ம குழந்தைங்கிட்டேயோ எந்த வாக்குவாதத்தையும் வச்சு கொள்ளாதீங்க. ரொம்ப வந்து எனக்கு ஒரு நன்மையும் நடக்கலை, ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் ஒரு லாபம் இல்லை, ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்களாம் நிறைய ஒரு நியாயமான கோரிக்கை, என்னுடைய நியாயமான கோரிக்கைக்கு ஒரு முடிவே எனக்கு கிடைக்கல, நான் வந்து நிறைய அதுக்காக போராடுறேன் அப்படின்றவங்களாம் அந்த பூசணிக்காய் இருக்குல்ல, வெண்பூசணி, அதை வாங்கி கோயிலில் இருக்க ஐயருக்கு ஒரு ஐம்பத்தோரு ரூபா வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க தானமாக எடுத்துக்குவாங்க. மாத பிறப்பில் செய்யணும். அப்படி இல்லைன்னா சாப்பாட்டுக்கு வந்து நம்ம அன்னதானத்துக்கு இந்த பூசணியை வாங்கி கொடுக்கும்போது, இந்த வெண்பூசணியை வாங்கி கொடுக்கும்போது நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் சூரிய வழிபாடையும் வெள்ளிக்கிழமையில் வந்து விளக்கு பூஜை நீங்கள் வந்து பண்ணும்பொழுது அந்த விளக்கு பூஜை பண்ணி குங்கும அர்ச்சனையும் பண்ணும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான செல்வ செழிப்பு உங்கள் இல்லத்தில் ஏற்படும். அம்பாள் படத்துக்கு முன்னாடி ஒரு வெத்தலையை வச்சு நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி அந்த குங்குமத்தை வந்து அம்பாள் நெற்றியில் ஒன்று, அப அபய வரத அஸ்தத்தில் ஒன்று, அந்த கையை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அபய வரத அஸ்தம். அந்த அஸ்தத்தில் வந்து ஒரு பொட்டு வச்சுட்டு உங்கள் பாதத்தில் ஒரு பொட்டு வச்சிடணும் அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை. அதற்கப்புறம் நம்மலாம் வந்து நெத்தியில் வந்து இட்டு கொண்டு வரும்போது திருஷ்டியும் போயிடும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ அந்த மாதிரி நிறைய திருஷ்டி வரும் உங்களுக்கு. இந்த ப குங்குமத்தை வந்து பர்ஸில் வச்சுக்கும் போது நம்ம கணவர் பர்ஸில், நம்ம பர்ஸில், குழந்தைங்க பர்ஸிலலாம் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஆறாவும் இருக்கும், பண வரவும் நிறைய நம்மளுக்கு வரும். வச்சு பாருங்கள். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குங்குமம் பர்ஸில் வந்து விபூதி குங்குமம்லாம் இருக்கும்போது இந்த பண வரவு வந்து அவ்வளோ நல்லா சிறப்பாக வரும். பண்ணி பாருங்கள். அதே போல் வெள்ளிக்கிழமையில் விளக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த குத்து விளக்கையே வந்து அம்பால ஆவாகனம் பண்ணி அந்த அம்மாவுக்கு ஒரு நூற்றி எட்டு போற்றிகள் வந்து மலரால், ஒரு குங்குமத்தால், அதே போல் அச்சதைன்னு சொல்லுவோம், பச்சரிசி, நமக்கு நல்லெண்ணெய், கொஞ்சம் மஞ்சள், இதாலேயும் அர்ச்சனை பண்ணும்பொழுது அந்த வீட்டில் நல்லா ஒரு லக்ஷ்மி கடாட்சம். லக்ஷ்மி கடாட்சம்னா என்ன, நல்லா செல்வ செழிப்பு, அந்த வர்ற பணம் நம்ம வீட்டில் தங்குறது, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி கிட்ட ஒரு மன மகிழ்ச்சி, பொண்டாட்டி ஒரு பக்கம் புருஷன் ஒரு பக்கம் திரும்பிட்டு போகாமல் ஒரு புரிதல் ஏற்படும். எப்பவுமே வந்து ஒரு புரிதல் இருக்கும்பொழுது தான், அன்பை விட புரிதல் இருக்கும்பொழுது தான் அந்த உறவுக்கு வந்து ஆயுள் காலம் ஜாஸ்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் துலா ராசிக்கு எல்லாமே தொட்டது துலங்கும்.
நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பிறப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இயற்கையாகவே குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. காலச்சக்கரத்தின் ஐந்தாம் அதிபதி அங்கே உட்காந்துட்டாரு. இந்த மாதம் வந்து குலதெய்வத்தை போய் பார்த்து வழிபட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா குலதெய்வத்துக்கிட்ட தான் நம்ம எந்த சாமி கிட்ட வேணுனாலும் அவங்க வந்து பலனை எங்கே கொடுப்பாங்கன்னா குலதெய்வத்துக்கிட்ட தான் கொடுப்பாங்களாம். அதனால தான் வந்து குலதெய்வத்தை போய் வேண்ட சொல்கிறாங்க. அப்படி போய் நம்ம இந்த காலகட்டம் வந்து குலதெய்வத்தை வேண்டும் பொழுது நம்மளுக்கு அதிசய அமோகமான பலன்கள் அற்புதமாக கிடைக்கும். அப்போ இந்த மாதம் தொழில் சிறப்பு, நம்மளுக்கு இருக்க வண்டி வாகன சேர்க்கை சிறப்பு, சொத்து பத்து ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் சிறப்பு. வயதில் மூத்தவங்க உங்களுக்கு சார்பாக ஒரு தொழிலெலாம் பண்ணிங்கன்னா எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு நீங்கிடும். ஒரு பாக்கியம் கிடைக்கல, பாக்கியம் கிடைக்க தாமதமாகுது, ஒரு பயணம் எனக்கு போக முடியல, ஒரு நீண்ட தூர தல யாத்திரை, இல்லை ஒரு ஆஃபீஸ் விஷயமா ஒரு வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணன்னு இருந்த அனைத்து தடைகளும் இந்த மாதம் நீங்கி அம்சமான அட்டகாசமான பலனை பெற்று வாழ்வில் வந்து அனைத்து விதமான சுப பலன்களையும் காணக்கூடிய மாதம் துலா ராசிக்கு. மேற்சொன்ன வழிபாடெல்லாம் பின்பற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமையில அன்னதானத்தை பண்ண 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 உங்களுடைய கர்மா அப்படியே கிளென்சிங் ஆகி உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து உயர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியம் உயரணும். இந்த பூர்வ புண்ணியம் தான் நம்மளுடைய இந்த ஜென்மாவில் நம்ம அடையக்கூடிய பலனை, நம்மளுடைய பாவ புண்ணியங்களை சொல்லக்கூடியது. அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு போன ஜென்மத்தில் என்ன செய்தோமோ அதற்கான பலன் கிடைக்க போகுது. அந்த ஸ்தானத்தை இப்போ நம்ம வலுப்படுத்திக்கணும் அப்படின்னும்பொழுது உங்கள் சூரிய வழிபாடை வந்து நல்லா சிறப்பாக செய்யுங்க. ஏழை எளியவருக்கு நிறைய தானம் பண்ணுங்கள். உடல் ஊனமுற்றவருக்கு, அவங்க மாற்றுத்திறனாளிகள் தான் சொல்லணும், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ, ஒரு அன்னதான உதவி இல்லை ஒரு வஸ்திர தான உதவி, இதெல்லாம் பண்ணும்பொழுது சிறப்பாக இருக்கும். உணவு அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது எலுமிச்சை ஊறுகாய் இல்லாமல் பண்ணக்கூடாது. அது வெற்றி கனி. அது கொடுக்கும்போது தான் முழுமையாக வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஞாயிற்றுக்கிழமையில உணவு தானமும் ஆடை தானமும் கொடுக்கும்பொழுது உங்கள் அந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு கைமேல் பலன் அனைத்து வகையிலும். எதுக்காக ஒரு நினச்சி வந்து நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். குறைந்த அளவில் பண்ணலாம், ஒருத்தருக்கு பண்ணலாம். எதுவுமே பண்ண முடியலையா வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம வந்து உணவளிக்கலாம். பசுமாட்டுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க மனம் கோணாமல் பார்த்துக்கொள்ளணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தாய் தந்தையர் என்ன தான் நம்மளை திட்டினாலும் வச்சாலும் அவங்கக்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்க. பிளெஸ்ஸிங் கொடுக்கணுன்னா கூட அவங்க அதை தப்பே பண்ணால் கூட நீங்கள் மனம் உவந்து அவங்கள வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு வரும்பொழுது இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே நடக்கும். நல்ல பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு. சூரியன் அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு பதினொன்றில் ஆட்சி வேற உங்களுக்கு. இப்போ எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள் பலன்கள். இந்த மாதம் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அபிராமி அந்தாதியில் வந்து நீங்கள் நாற்பதாவது பாடலை பூர்வ புண்ணியம் வழிபெற வலுப்பெற அந்த பாடலை வந்து பாராயணம் செய்து கொண்டு வரும்பொழுது நூற்பயன் பாடல், ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாள, அந்த மாதிரி அந்த அபிராமி தாயை வணங்கும் பொழுது உங்களுக்கு அம்சமாக அனைத்து பலன்களும் நடக்கப்படும். அபிராமி தாயெல்லாம் எனக்கு தெரியாதுமா, கையில் கரும்பு வச்சுருப்பாங்க. அப்படி இல்லையா, அலங்கரிக்கப்பட்ட அம்பாள், அவங்கள வழிபட வழிபட உங்களுக்கு நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கிழமையில போய் நீங்கள் அம்பாள் வழிபாடு வைங்க, வைக்க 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 உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ராகு காலத்தில் வந்து நீங்கள் வழிபடும்போது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும் இந்த கடைசி இருபத்தி நாலு நிமிஷத்தில். அதே போல் சுக்கிர வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு அதிகமான சந்தோஷமான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக அடைவீங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.